ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இவன் வந்து ஹாரி. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து ஆண் பப்பி கருத்தடை பண்ணி கொடுக்க சொல்லி நம்மக்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அப்படியே நம்ம அருந்ததிக்கும் வந்து கருத்தடை பண்ணணும்னு நான் யோசித்தேன். ரெண்டு பேர்த்தையும் எடுத்துகிட்டு முந்தா நாள் கொண்டு போய் நான் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்துட்டேங்க. மேம் கொஞ்சம் வெளியே போயிருந்தாங்க, அதனால் ப்ளட் டெஸ்ட்டு பார்க்க முடியல. நேற்று வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ப்ளட் டெஸ்ட்டு பார்த்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து கருத்தடை முடிஞ்சிருங்க. இன்றைக்கி மதியானம் கருத்தடை முடிஞ்சு ஈவினிங் நம்ம இடத்துக்கு கொண்டு வந்துடுவோம். அருந்ததி வந்து நான் கூட்டிகிட்டு போக போகிறேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தா கிணல்ல. பாவம் அவள் கிட்டத்தட்ட ஜனவரியிலேருந்து கிணல்லே தான் இருந்தா. ஒரு 10 நாள் 10-20 நாள் நம்ம கூட ஜாலியாக நம்ம விருட்சம் இல்லத்தில் இருந்தா. இப்போ மறுபடியும் கிணல்ல கொண்டு வந்து போட்டாங்களேன்னு யோசிச்சாலோ என்னமோ தெரியலை. ஹாரியும் நல்ல ஃப்ரெண்ட்லி, நல்ல டைப்பு. ரெண்டு பேருமே நல்ல சூப்பரான ஆளுங்க. இன்றைக்கி கருத்தடை பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you.